இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பண்ண போகிறோன்னா, அதிக நேரம் வேக வைக்கக்கூடிய ச அரிசியை குக்கரில் வேக வச்சு எப்படி வடிக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ எல்லாம் நிறைய பேர் வந்து சாப்பாடு வந்து வடித்து தான் சாப்பிட்றாங்க. எதுக்காகனா சுகர்லாம் வருது அப்படின்ற காரணத்துக்காக சாப்பாடை வடித்து சாப்பிட்றாங்க. அதே போல் இந்த பாலிஷ் பண்ணாத அரிசி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அரிசி தான் அதிகமாக இப்போ பயன்படுத்துகிறாங்க எல்லாரும். அதே போல் ரேஷன் கடையில் வாங்குற அரிசியும் சுகர் இருக்கிறவங்க சாப்பிடலாம். அது என் அதுதான் ரொம்ப நல்லது. நம்ம பாலிஷ் பண்ண அரிசியெல்லாம் சாப்பிட்றத விட ரேஷனில் வாங்குற அரிசி ரொம்ப நல்லது நம்ம சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்றதுக்கு. அந்த அரிசியை எப்படி குக்கரில் வேக வச்சு வடிக்கலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ நம்ம அரிசி எப்படி வேக வைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம்.
ரேஷன் அரிசியை உப்பு போட்டு சுடு தண்ணியில் கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். அரை மணி நேரமாக ஊறிட்டுருக்கு. இப்போ இதை நம்ம குக்கரில் போட்டு வச்சிடலாம். இதில் ஒரு டம்ளர் அரிசி. நீங்கள் வடிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுவீங்களோ அதே அளவு தண்ணி குக்கர்லேயும் வைக்கணும். அதே அளவுக்கு தான் நானும் வச்சுருக்கேன். இதில் மூணு செம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். உப்பு உப்பு உங்களுக்கு நீங்கள் சாப்பாட்டுக்கு உப்பு போடுவீங்கன்னா போட்டுக்கோங்க, போட மாட்டிங்கன்னா போட வேணாம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. குக்கர் மூடியும் போட்டாச்சு. அஞ்சு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா வெந்துருச்சு. வெந்திருந்தாலும் நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி அதை கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வடிச்சுக்கலாம். கொதிக்கட்டும். இது இப்போ கொதிச்சிருச்சு. இப்போ இதை வடிச்சுக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், சாப்பாடை வடித்தாச்சு. ரொம்ப நேரம் வேகக்கூடிய அரிசி எதுவாக இருந்தாலும் இது போல் குக்கரில் போட்டு வேக வச்சுட்டு மறுபடியும் எடுத்து கொதிக்க வச்சு வடிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸி, சீக்கிரமும் வேலை முடிஞ்சிடும். இதுக்காக ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சு வேக வைக்க தேவையில்லை. எவ்வளோ அரை மணி நேரம் வெந்தாலுமே அரிசி வேகாது. ரேஷனில் வாங்குற அரிசி இப்படி வேக வச்சதுனால பாருங்கள் சீக்கிரமாக வெந்துருச்சு. சீக்கிரமாக வெந்துருச்சு, சூப்பராக வெந்திருக்குது. குக்கரில் சாப்பாடு வச்சு யாரும் அதிகமாக சாப்பிட்றதில்ல. இது போல் ரேஷன் அரிசியை தான் சுகர் இருக்கிறவங்கெல்லாம் அதிகமாக சாப்பிடணும். அதனால அந்த மாதிரி சாப்பிட்றவங்களாம் இது போல் சீக்கிரமாக வேக வச்சு வடிச்சிட்டா ஈஸியாக இருக்கும் வேலை, உங்களுக்கும் கேஸும் மிச்சமாகும். இது போல் நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான வேலை. ஒரு பத்தே நிமிஷத்தில் சாப்பாடு ரெடி ஆயிரும். ரொம்ப நேரம்லாம் ஆகாது வேக வச்சு வடிக்கிறதுக்கு.